Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப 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 நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு வீடியோ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. அண்ட் ஒரு குட் ஹேபிட் நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு next year when we step into twenty twenty five அந்த ஒரு குட் ஹேபிட்டோட நம்ம எல்லாருமே என்ட்ரு ஆகுற மாதிரி தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி thank you எல்லாருக்குமே. Vishnu Sahasranamam வீடியோக்கு நீங்கள் எல்லாருமே கொடுத்த ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ்க்கு நான் சீக்கிரமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து கிளாஸ் எங்கே எடுக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நேற்று நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லேயே ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் டீட்டெயில்டு வீடியோ நான் போடுறேன். Because அது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இருக்குது. குறிப்பிட்ட நாளில் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ that twenty twenty ஃபைவ்ல நம்மளோட யூடியூப் ஃபேமிலியில் இருக்க நிறைய பேர் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி நம்ம எல்லாருமே நம்ம எல்லார் வீட்லேயுமே சகஸ்ரநாம படிக்கணும், நிறைய நல்லது நடக்கணும் நம்ம எல்லாத்துக்குமே. ஸோ இன்னைக்கு வீடியோ எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நிறைய பேர் நம்ம ஃபாலோவும் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா, there are various kinds of japa. ஜபாங்கிற எப்படி சொல்லலாம்னா, நம்ம வந்து கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கு நிறைய விதங்கள் எல்லாமே இருக்கு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மெடிடேட் பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க, சத்தமாக பாட்டு பாடி பண்ணுறது, ஒருத்தர் வந்து வேண்டுதல் ஏதாவது வச்சுட்டு கோயிலை சுத்துறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கு இல்லைங்களா. ஒருத்தர் வந்து சத்தமாக மந்த்ரா படிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதில் இருக்க டிஃப்ரெண்ட் கைண்ட் சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ எதை பற்றினதுன்னு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வைகாரி ஜபா. வைகாரி ஜபாங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வீட்டிலலாம் பண்ணுறவங்களா சத்தமாக மந்திரம் படிக்கிறது, ஸ்லோகம்லாம் சொல்லி சாமி கும்பிட்றது வந்து வைகாரி ஜபா. எனக்கெல்லாம் வந்து மோஸ்ட் ஃபேவரட் அது, எனக்கு வரவும் செய்யும் இதுதான். ஏன்னா நான் சகஸ்ரநாமா வீடியோலேயே சொன்ன மாதிரி எனக்கு அதெல்லாம் சத்தமாக படிக்கும்போது எனக்குள்ளேயே ஒரு வைப்ரேஷன் வந்து கிரியேட் ஆகிற மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். எனக்குலாம் எப்படின்னா இப்படி கண்ணை மூடி உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணி சாமி கும்பிடுனா எனக்கு அது வராது. எனக்கு இந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு மணி நேரம் ஒரு ஸ்லோகம் வந்து படிக்கணும் அந்த மாதிரினா நான் வந்து ஈஸியாக பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாலை ஜபா. துளசி மாலையோ இல்லை ருத்ராட்சோ இல்லை இந்த மாதிரிலாம் வச்சுட்டு வந்து சில பேர் வந்து பண்ணுவாங்க இல்லைங்களா. Hundred and eight times Hare Rama Hare Rama Hare Rama நமக் சிவாய ராம் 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 இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அது வந்து மாலை ஜபா, ஒரு மாலை மாதிரி வச்சுட்டு பண்ணுறது. அடுத்தது பிரதட்சண ஜபா. கோயிலை வந்து நைன் டைம்ஸ் சுத்துறது, eighteen, twenty seven, hundred and eight times சுத்துறது வந்து பிரதட்சண ஜபா. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மானசீக ஜபா. சில பேர் நம்மளே பார்த்துருப்போம், சத்தம் எதுவுமே இருக்காது, அமைதியாக உட்காந்துட்டு சின்முத்ரால உட்காந்து மெடிடேட் பண்ணி மனசால லைக் எதுவுமே சத்தம் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் மெடிடேட் பண்ணி அவங்க காட் கிட்ட வந்து க்ளோஸராக போவாங்க. அது வந்து மானசீக ஜபா. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா Likitha Japam. Likitha Japam பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எழுத்து வடிவத்தில் நம்ம அதாவது வேர்ட்ஸாக வந்து எழுதி நம்ம நம்மளோட பக்தியை நம்ம வந்து நம்மளோட இதை வந்து கடவுள்கிட்ட காட்டுறதா வந்து Likitha Japam. நிறைய பேருக்கு நம்மளுக்கு ஸ்கூல் டைம்லேருந்தே இந்த ஹேபிட்டாக இருக்கும். ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம், இப்போ ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னா எழுதுவோம். இல்லை நிறைய பேர் வந்து ஓம் சரவண பவ, ராம் ராம் ராம், அப்புறம் பெரியவா சரணம், இந்த மாதிரி எல்லாமே நிறைய பேர் எழுதுவோம். ஓம் சாய்ராம், இதெல்லாமே எழுதிப்போம் இல்லைங்களா? அதுதான் வந்து Likitha Japam. ஸோ லிகித ஜபத்தில் one of the most special thing என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம நாமாஸ் எழுத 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 நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்குமா மைண்டில். ஸோ ஏன் கிளாரிட்டி கிடைக்குது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் எழுதுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் சாய்ராம்னு எழுதுறேன்னு வைங்க, நம்ம கண்ணு அதை தான் வந்து பார்க்குது, மனசு மனசுல உள்ள ஓம் சாய்ராம் எழுதுறோம், ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சொல்கிறோம். காது நம்ம சொல்கிற நாமாவை கேட்கும், கை நம்ம என்ன எழுதுறோமோ அதையே வந்து ரிப்பீட்டடாக திரும்ப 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 எழுதிட்டு வந்துட்டே இருக்கும். ஸோ இது நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மைண்டில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு கண்ட்ரோல் வரும். அடுத்தது நம்ம சென்சஸ் எல்லாத்தையுமே, அதாவது எல்லா சென்சஸுமே வந்து ஆக்டிவாக இருக்கும். இப்போ ஒரு விஷயம் பண்ணும்போது கண்ணு பார்க்கும், கை எழுதும், மனசு அதுதான் வந்து இது பண்ணும். ஸோ எல்லா சென்சஸுமே வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ இது நம்ம Likitha Japam வந்து டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு ப்ராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும்னு பார்த்தா ஒரு லெவல் ஆஃப் பீஸ் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்குமா. ஸோ இதை எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, மல்டிபிள்ஸ் ஆஃப் நைனில் வந்து எழுதுவாங்க. Nine, eighteen, twenty seven, thirty six, fifty four, அடுத்தது ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ், இந்த மாதிரி லைக் ஆட் பண்ணால் வந்து நைன் வரும், அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. So let us all take a சங்கல்பம் மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். அதாவது இந்த வர வருஷத்தில் கண்டிப்பாக வந்து சில பேர்னால ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் எழுத முடிஞ்சுன்னா எழுதலாம், இல்லை டுவெண்ட்டி செவன் உங்களால் எவ்வளோ முடியுமோ எழுதலாம். அந்த ஆட் பண்ணால் நைன் வரதில் அட்லீஸ்ட் நைன் டைம்ஸ் ஏதாவது ஒரு நாமா, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது எந்த கடவுளாக வேணாலும் இருக்கலாம், அந்த கடவுளோட நாமாவை ஒரு நைன் டைம்ஸாவது எழுதலாம். நம்ம எல்லாருமே டே டு டே லைஃப்பில் நம்ம எவ்வளோ நேரம் ஒரு நைன் டைம்ஸ் எழுதுறதுக்கு வந்து ஒரு ஒரு நிமிஷம், ஹார்ட்லி ஒரு ஒன் மினிட் தான் ஆகும். பீட் எனி நாமா, இல்லை டூ மினிட்ஸ் ஆகலாம்னு வைங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராம் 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 ராம்னு எழுதுறீங்க, நைன் டைம்ஸ் எழுதுறதுக்கு வந்து ஒரு ஒன் மினிட் கூட ஆகவே ஆகாது. ஓம் சாய்ராம் எழுதுறோம்னா மேபி ஒரு ஒன் மினிட் ஆகும், because கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறது எல்லாமே. ஸோ நான் என்னோட லிகித ஜபம்க்கு யூஸ் பண்ணுற நோட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட வந்து இப்போ நான் காட்டுறேன். ஸோ நம்ம எல்லாருமே இது ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துட்டு வரக்கூடிய புது வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு கடவுள் நாம இந்த இதான் எழுதணும் அதுன்னு கிடையாது. உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ இல்லை டெய்லி உங்களுக்கு எழுத உட்காரும் போது என்ன எழுதணும்னு தோணுதோ அந்த இதை வந்து எழுதலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்லாம் எழுதுறாங்க. நான் இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு மாமியை ஃபாலோ பண்ணுவேன். அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி அவங்க உட்காந்து ஸ்ரீராமஜெயம் எழுதுவாங்க. டெய்லி அவங்க எழுதுற ஒரு வீடியோ வந்து போடுவாங்க. பார்த்தாலே அப்படியே இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நம்ம ஒரு ஃபோன் பார்க்குறோம், என்னென்னமோ பண்ணுறோம், எல்லாத்துக்குமே வந்து நமக்கு டைம் இருக்கும், டைம் ஒதுக்கி பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதுக்குமே ஒரு டைம் டிவோட் பண்ணி நம்ம வந்து ரொம்ப ஸ்ரத்தையெல்லாம் எடுத்துக்க வேணாம். பூஜை ரூம் பக்கத்துலேயே வந்து இந்த நோட், எந்த நோட்டில் எழுதுவீங்களோ அந்த நோட்டை வந்து ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. செப்பரேட்டாக அதுக்கு ஒரு நோட் போட்டுக்கோங்க. இல்லைனா வந்து அமேசானில் நிறையா பக்கம் வந்து இந்த மாதிரி எழுதுறதுக்குனே வந்து தனியாக செப்பரேட்டாக நோட்ஸ்லாம் விடுறாங்க, பாக்ஸ்லாம் போட்டு. ஸோ அதெல்லாம் வாங்காட்டியும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு நார்மல் நோட்டே வாங்கிட்டு அந்த நோட்டை வந்து பூஜா ரூம் கிட்ட வச்சிருக்கேன். டெய்லி எப்போ போய் சாமி கும்பிடுமோ அப்போ பென் எடுத்து உங்களுக்கு என்ன நாமா எழுத தோணுதோ அந்த நாமா வந்து எழுதிடலாம். ஸோ இந்த விஷயம் நானுமே வந்து அடுத்த வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ நெக்ஸ்ட் கைண்ட் ஆஃப் ஜபா என்னன்னு பார்த்தீங்கன்னா அகண்ட ஜபம். இப்போ நிறையா பக்கம் வந்து பார்த்துருப்போம், மார்னிங் எயிட்லேருந்து நைட் எயிட் வரைக்கும் வந்து அந்த அகண்ட ஜா நபா நாமாவோட ஜபம் நடக்குது அப்படின்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு உடுமல்பேட்டில் பார்த்தீங்கன்னா நாமத்வாரில் வந்து ஏகாதசி டைம்லலாம் morning eight to night eight நடக்கும். அதாவது அந்த ஃபுல் அந்த டுவெல் ஹவர்ஸுமே யாராவது ஒருத்தர் வந்து அந்த நாமா சொல்லிட்டே இருப்பாங்க. உட்காந்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நம்மளால எந்த டைம் முடியுதோ நம்ம அப்போ போய் வந்து அங்கே வந்து கலந்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இனிமேல் வீட்லேயுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். அதான் நான் சொல்லுவேன். ஒரு இதில் கூட நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன் இன்ஸ்டா ரீல்ஸில், அதாவது நம்ம சமைக்கும் போது இந்த மாதிரி நாமாஸ் எல்லாம் நம்ம சொல்லிட்டே சமைக்கிறது. அதாவது எனி திங் நீங்கள் உங்களுக்கு என்ன சஷ்டி கவசம் பிடிக்குமா, சஷ்டி கவசம், இல்லை காமாட்சி அம்மன் விருத்தம் பிடிக்குமா, இல்லை லலிதா சஹஸ்ரநாமம் Vishnu Sahasranamam பிடிக்குமா, இல்லை தமிழில் வேறு ஏதாவது ஒரு சாமி பாட்டு உங்களுக்கு பிடிக்குமா, அதை ப்ளே பண்ணி வச்சுட்டு நம்ம குக் பண்ணும்போது நம்ம மைண்டும் சூப்பராக இருக்குமா. ஸோ அதை நம்ம பாடிட்டே குக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம குக் பண்ணுற அந்த ஃபுட் it turns into பிரசாதம், ஒரு கடவுளுக்கே நம்ம இது பண்ணுற மாதிரி வந்து டேர்ன் ஆகிரும். ரொம்ப ரொம்ப அதுக்குள்ளேயுமே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இது பண்ணிடும்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணிக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தண்ணிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி வந்து நிறையா இருக்கு. ஸோ இதை என்னோட ஒன் ஆஃப் the ma'am வந்து சொல்லுவாங்க, நம்ம எப்பயுமே குக் பண்ணும்போது வந்து we have to cook with love, ஒரு ஹாப்பியாக வந்து குக் பண்ணணும். Because நம்ம குக் பண்ணுறதா என்டையர் ஃபேமிலிக்குமே நம்ம சர்வ் பண்ணுறோம். ஒரு கோவத்துலையோ ஒரு அக்ரஸிவ்னஸ்லையோ அந்த மாதிரிலாம் குக் பண்ணக்கூடாது. Because அதுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து போயிடும். பாசமாக நம்ம வந்து குக் பண்ணோம், அப்போ தான் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரும் வந்து ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக சூப்பராக வந்து இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி குக் பண்ணும்போது எல்லாமே வீட்டில் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு நாமாஸ், அதாவது எப்பயுமே இது போட்டு கேட்கணுங்கிறது கிடையாது. எப்பயாவது அட்லீஸ்ட் ஒரு one hour in a day ஏதாவது ஒரு நாமா வந்து டிவியில் போட்டு விடுங்க. ஏதோ சாய் டிவியோ சங்கரா சேனலோ ஏதோ ஜோதி டிவி, இந்த மாதிரி எல்லா டிவிலையுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சாமி பாட்டு ஓடிட்டே தான் இருக்கும். என்னென்னத்தையோ வந்து கேட்குறோம். ஸோ இதையுமே நம்ம வந்து டே டு டே லைஃப்ல வந்து யூஸ் பண்ணலாம். I swear நீங்கள் எப்படிலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து சூப்பராக வந்து மாறிடும். ஸோ இதுதான் வந்து என்னோட நான் லிகித ஜபம்க்கு யூஸ் பண்ணுற நோட்டு. இந்த நோட் வந்து நான் எப்போ வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் எல்லாம் ஃபெப்ரவரியில் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த போஸ்ட்டில் ஷிரடி போயிருந்தோம். அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நான் அதை வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக எழுதுனான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. So I am making it as a goal next year. Next year இந்த நோட்டை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும்தான் நான் வந்து எழுதி வச்சிருக்கேன். ஸோ எனக்கே நான் வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்க போகிறேன், இந்த வருஷம் முடியறக்குள்ள இந்த நோட்டை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். ஆக்சுவலி இதில் என்ன எழுதிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா சாய் சாய் சாய்னு எழுதிருப்பேன். இது குட்டி பாக்ஸ். இது இது வந்து சாய் கோட்டி அப்படிங்கிற புக். இது நான் ஷிரடியில தான் வாங்கியிருந்தேன். எனக்கு தெரியல வேற வெப்சைட்ஸ்ல ஏதாவது அவைலபிளாக இருக்கான்னு தெரியல. இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே தெரியப்படுத்துறேன். ஸோ சாய் கோட்டிங்கிற புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடி டைம்ஸ் வந்து நம்ம சாய் சாய் சாய்ன்னு எழுதுற புக் இது. கோடி பாக்ஸஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல் புக் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல் புக் இருக்குது. நான் இன்னும் ஃபஸ்ட் பேஜ் மட்டும் தான் அப்பப்போ தேர்ஸ்டேஸ் வந்து உட்காந்து எழுதுறது உண்டு. ஸோ கண்டிப்பாக இனிமேல் நானுமே வந்து டெய்லியுமே வந்து எழுதணும். எழுதி அடுத்த வருஷம் எண்ட் ஆகிற கூட நான் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணி உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து காட்டணும்னு நினைக்கிறேன். அண்ட் I hope Baba வந்து என்னை கம்ப்ளீட் பண்ண வைப்பாருன்னு நினைக்கிறேன். இதில் வந்து குட்டியாக இருக்குது பாக்ஸஸ் ரொம்ப, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான், சாயின்னு மட்டும்தான் என்னால் எழுத முடியுது. வேறு ஓம் சாய்ராமோ வேறு எதுவுமே எழுத முடியாது. அதனால நான் சாய் சாயின்னு எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி நோட்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. லைக் நாமத்வாரில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு நோட் வந்து கொடுத்தாங்க எனக்கு. அண்ட் I don't know, உங்கள் ஊரில் நாமத்வாரம் தான் நீங்கள் அங்கே போய் வந்து கேட்டு பார்க்கலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு அவங்களே அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. அந்த எழுதியிருக்கிறது அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் போதும். ஸோ இதெல்லாம் கிடைக்காட்டியுமே பிரச்சனை இல்லை. நார்மலாக ஒரு ரூல்டோ இல்லை அன்ரூல்டு நோட் புக்கோ வாங்குங்க. டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்க்கு அதில் வந்து எழுத ஆரம்பிக்கலாம். ஸோ எழுதிட்டு இந்த Rama Namam இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு வந்து சென்னையிலேயே வந்து நாமா பேங்க் I think west மாம்பலம்ல இருக்குன்னு நினைக்கிறேன். If I'm not wrong, நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணிடுறேன். எனக்கு எங்கேயோ ஞாபகம் வெஸ்ட் மாம்பலம்ல அந்த அட்ரஸ் பார்த்த மாதிரி நாமா பேங்க் அப்படின்னே இருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் எழுதுறோம் இல்லைங்களா, Rama Namam அந்த மாதிரி எழுதுற நாமா நோட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம். அவங்க அதை வந்து சேவ் பண்ணிவாங்க. இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நம்ம எழுதி முடிச்சிடறோம், நம்ம வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அனுப்பிச்சு கூட வச்சிடலாம். நெக்ஸ்ட் இன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி. ஸோ அதோட ஸ்டார்டிங் விதமாக வந்து நம்ம எல்லாருமே இன்னைக்கு என்ன பண்ணலாம்னா ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதலாம். முடிஞ்ச அளவு எவ்வளோ டைம்ஸ் முடியுமோ, நயனோ எயிட்டீனோ டுவெண்ட்டி செவனோ முடியும்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ். இப்போ ஊரில் நீங்கள்லாம் வந்து இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக எழுதிட்டு, யூஸ்வலி நம்ம நூலில் வந்து கட்டி மாலை மாதிரி போடுவோம் இல்லைங்களா. நானுமே வந்து பண்ணுவேன். பட் எனக்கு வந்து இங்கே பூக்கட்டை எனக்கு பூக்கட்டை வராது. அதனால நான் வந்து ஜஸ்ட் எழுதி மட்டும் வச்சுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக ஸ்ரீராம ஜெயம் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் எழுதிட்டு கொண்டு போய் நீங்கள் வந்து ஹனுமானுக்கு வந்து கொடுக்கலாம். அவரும் ஹாப்பியாக வர பர்த்டே பேபி இன்னைக்கு அவர். ஸோ இந்த மாதிரி நம்ம நாமாஸ்லாம் எழுத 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 நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள், நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நமக்குள்ள, வீட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே வந்து நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இன்னைக்கு இந்த லிக்கித ஜபத்தை பற்றி தான் நான் உங்க எல்லாத்துக்கிட்டையுமே, Likitha Japam is one of the most, என்ன சொல்றது, லைக் எல்லா கைண்ட் ஆஃப் ஜபமுமே வந்து ரொம்ப நல்லா தான். ஆனால் லிக்கித ஜபமுக்கு வந்து ஒரு தனி பிரசித்தி வாங்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எழுத்து வடிவத்தில் நம்ம எழுதுறது, அதாவது பாடுறோம், எல்லாமே பண்றோம். இது நம்ம எழுத்தா அப்போ ராமரை வந்து நமக்கு பிடிக்கும்னா ஸ்ரீராம ஜெயம், ராம் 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 ராம். ஹனுமான பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதுது. முருகரை பிடிக்கும்னா ஓம் சரவண பவ. அந்த கடவுளோட நாமாவை நம்ம வந்து வாயில சொல்றதை விட நம்ம எழுதுறது வந்து இன்னும் வந்து அதிகமா பவர் தரக்கூடிய விஷயம். அந்த இதுக்கு வந்து நல்லா வைப்ரேஷன் வந்து அதிகம்னு சொல்றாங்க.
So let us all follow this good habit in the upcoming upcoming year. நான் சொன்ன மாதிரி தான் hundred and eight times முன்னாடி பரவாயில்ல, ஒரு நைன் டைம்ஸ் அதெல்லாம் நைன் டைம்ஸ்ங்கிறது ஈஸியாக நம்ம எல்லாருனாலையுமே முடியக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ நீங்களே வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி எழுதி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் யாராவது வந்து நானும் இந்த ஹேபிட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷன் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்னு கொடுத்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் அது மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நான் கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எங்கூடயே சேர்ந்து நீங்கள் எல்லாரும் எத்தனை பேர் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ that இப்போ கமெண்ட்ஸ் சில பேர்லாம் கமெண்ட்ஸ் படிப்பாங்க, அவங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காகவும் இவ்வளோ பேர் ஆரம்பிச்சிருக்காங்க, நம்மளும் கண்டிப்பாக இதை பண்ணோம் அப்படின்னு வந்து சில பேர்த்துக்கு வந்து தோணலாம் இல்லையா? அதனால மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு மார்கழி ஃபிஃப்டீன் பூஜா எல்லாமே சூப்பராக முடிஞ்சு. குட்டி கிருஷ்ணர் இன்னைக்கு ரொம்பவே ப்ரெட்டியான ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்காரு. நான் உங்க எல்லாருக்குமே கிருஷ்ணரையும் கிருஷ்ணர் ஆண்டாளுக்கு நடந்த அபிஷேகம் எல்லாமே வந்து காட்டுறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவுக்கு வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இப்போ எல்லாருமே போய் கிருஷ்ணரையும் ஆண்டாளையும் வந்து சேவிச்சுக்கோங்க. லேட்டர் நம்ம வீட்டில் இன்னைக்கு ஹனுமான் ஜெயந்திங்கிறனால நான் ஒரு சீதாராம லக்ஷ்மணோடு இருக்கிற ஒரு விக்கிரகம்ல குட்டியாக ஹனுமான் இருப்பார். அந்த விக்கிரகம் தான் நம்ம வீட்டில் இருக்கு. ஈவினிங் தான் அவரை எடுத்து வச்சு நான் பூஜை பண்ணுவோம். ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி ஹனுமன் சாலிசா, காரிய சித்தி மந்திரம் அதெல்லாமே படிக்கணும். காரிய சித்தி மந்திரம் இன்னைக்கு மார்னிங் தான் என் ஃப்ரெண்ட் எனக்கு அனுப்பிச்சிருக்கா அப்படி. ஸோ அதுவுமே இன்னிலிருந்து நான் படிக்க ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஹனுமன் சாலிசாவும் படிக்க தெரியுங்கிறவங்க கண்டிப்பாக இன்னைக்கு வந்து படிங்க. பர்த்டே பேபி ரொம்ப ஹாப்பியாக பாரு. அண்ட் ஹனுமானவன் இதானே சொல்லுவான், ஏ சிம்பிள் ஆஃப் பவர், ஒரு நம்மளுக்கு பவர், அதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கிறதுக்கு அதுக்கெலாம் வந்து அவர் தான் நம்ம வந்து ப்ரே பண்ணுவோம். ஸோ நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் நிறைய நிறைய நிறையா வெற்றிகள் மேலே வெற்றி வந்துகிட்டே இருக்கணும். நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். நானும் இன்னைக்கு ஈவினிங் பூஜாவில் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். சரி, இப்போ நீங்கள் போய் அபிஷேகம் பார்த்துட்டு நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணரை வந்து நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு லட்டு குட்டி இன்னைக்கு இந்த ப்ரிட்டியான ரெட் கலர் வெல்வெட் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு. அதுக்கு மேட்சிங்காக குட்டி ஆண்டாளன் கிருஷ்ணருக்குமே இங்கே நான் வஸ்திரம் வாங்கியிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம செலிப்ரேட் பண்ண ஃபர்ஸ்ட் நாராயணியம் டேக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வஸ்திரம் அவருக்கு வாங்கி. ஸோ இதை நான் ஆன்லைன் வெப்சைட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. ஃபைனல் லுக் வந்து பாருங்கள், கிருஷ்ணர் அப்படியே மின்றாரு இந்த ட்ரெஸ்ஸில். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மே தின்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே உனக்கே நாம் மாற்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மே தின்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே உனக்கே நாம் மாற்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்க கடற்கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யிலையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செயலையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றையணி புதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய்.
இல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றலையேன் மீன் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக புள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஸ்ரீயங்காந்தாய கல்யாண நிதயே நிதயே ஸ்ரீநாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சர்வமாய மங்களம். நாராயணா குலகுரு பகவன் நமஸ்தே. ஸ்ரீஹரே நமஹ ஸ்ரீஹரே நமஹ ஸ்ரீஹரே நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ராதே கிருஷ்ணா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
vlog-ஓட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு கேரட் ஹல்வா தான் நைவேத்தியம் வச்சுருந்தோம். நான் சொன்ன மாதிரியே இந்த ட்ரெஸ்ஸில் கிருஷ்ணா ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கார்ல, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கார் நேரில் பார்க்குறக்கு இன்னும். ஸோ இந்த vlog எவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாருக்குமே பெரிய thank you. இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எல்லாருமே Likitha Japam ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்கள் எல்லாருமே இன்னொரு vlogல மீட் பண்ணுறேன். ராதே கிருஷ்ணா.